வணக்க நண்பர்களே, வாங்கோ எப்படி பிளாக்கொட்டை துவையல் செய்வதென்று பார்ப்போம். அதை முதலில் நாங்கள் பிளாக்கொட்டையை அவிச்சிட்டு பேந்து தேங்காய் பூ சர்க்கரை போட்டு செய்வதை உங்களுக்கு நான் காட்டுகிறேன்.
பிளாக்கொட்டையை அவிய வச்சிருக்கிறோம். ஸோ ஒரு ஆறு ஏழு நிமிஷத்தால் பார்ப்போம் அவிஞ்சு வரட்டுக்கும். சர்க்கரை எடுத்து வச்சுக்கிறோம் வெட்டுறதுக்கு. பிளாக்கொட்டை நல்லா குளிச்சு அவியுது. இன்னும் அவியணும், நல்லா அவியட்டும்.
நல்லா அவிஞ்சு வந்துட்டு ஒரு சொட்டு தண்ணியும் இல்லாமல் வத்தட்டுக்கும்.
கரண்டி எல்லாம் மற்ற மசியுது. ஸோ இப்போ தண்ணியும் நல்லா வத்தட்டுக்கும். அதுக்கு பிறகு பார்ப்போம். உப்பு உப்பு சொட்டு போடுவோம். இந்த தண்ணி வற்றினோன்னா இறக்கி ஆற விட்டுட்டு நாங்கள் துவைப்போம். பாருங்க, ஒரு சொட்டு தண்ணியும் இல்லை. இனி இதை இறக்கி எடுப்போம்.
துவையல் செய்வதற்கு தேங்காய் பூ எடுத்து வச்சுக்கிறோம். அதோட சர்க்கரை வெட்டி வச்சிருக்கு. அடுத்தது பிளாக்கொட்டை அவிச்சு வச்சிருக்கு. இனி நாங்கள் துவைக்க போகிறோம், அதையும் பார்ப்போம். பிளாக்கொட்டை கொஞ்சம் ஆறட்டுக்கும், அது பிறகு துவைப்பதை காட்டுறோம். துவைக்க போகிறோம். அதுக்கு உரலை கழுவி வச்சிருக்கு. இனி இதுக்குள்ளே நாங்கள் இடிப்போம். கொஞ்சம் பிளாக்கொட்டையை போட்டு, சின்ன உரல் தானே, அதால் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு இடிப்போம். உப்பு போட தேவையில்லை, சொட்டு உப்பு முதலே அவிச்சது தானே, ஆனபடியாக தேவையில்லை. பாருங்க எப்படி இடிபட்டு வருது. கொஞ்சம் தேங்காய் பூ கொஞ்சம் தேங்காய் பூ போட்டு இடிப்போம். தேங்காய் பூ இடித்து வேற கொஞ்சம் இனி சர்க்கரை போடுவோம். சீவி வச்ச சர்க்கரை, கொஞ்சம் தேங்காய் பூ, சர்க்கரை, புலாக்கொட்டை எல்லாம் போட்டு நல்லா அடிப்போம். பண்ணிட்டு இன்னொருக்க அடிப்போம். இப்படியே நாங்கள் எல்லாத்தையும் இடித்து எடுத்து வைப்போம். இப்படி எடுத்து இதுக்குள்ளே வைப்போம். பாருங்க, இடித்து எடுத்தது. இனி அடுத்த தரம் போட்டு இடிக்க போகிறோம். இடிச்சிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். துவைச்சி எடுத்துட்டோம். எண்ணெய் உருண்டைகளாக்குவோம். இந்த கைக்கு ஏற்ற மாதிரி நான் உருண்டை பிடிக்கிறேன். இப்படியே எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சி தட்டில் வைப்போம். பாருங்க, எல்லாம் நான் உருட்டி எடுத்துட்டேன். நாங்கள் அடுப்பில் ஒரு சட்டியை வச்சு எண்ணெய் கொதிக்க வச்சுருக்கு. கோதுமை எடுத்து வச்சு கொஞ்சம் மஞ்சத்தூள் போடுறோம், காணும் கொஞ்சம் உப்பும் போடுறோம். தண்ணியை விட்டு வடிவாக குழைப்போம். தண்ணியை விட்டு நாங்கள் இதை கலப்போம். சுசியம் செய்கிறதுக்கான கலவை பாருங்க, மா நல்லா கரைச்சாச்சு. இனி நாங்கள் சுசியம் போட போகிறோம். கட்டி இல்லாமல் டிக்காக தான் கரைச்சிருக்கேன். மா கலவை ஓகே. சுசியம் போட போகிறோம். எண்ணெய் நல்லா கொதிச்சுட்டு நாங்கள் இதுக்குள்ளே ஒரு துசியத்தை போட்டு மாவுக்குள்ளே மூழ்கிட்டு இப்படி எல்லாத்தையும் நாங்கள் போட்டுருக்கிறோம்.
தையலையும் எடுத்து போடலாம்.
பாருங்க எப்படி புரியுதுன்னு திறக்கிறது ஈஸி. எல்லாத்தையும் நாங்கள் பொரிச்சு எடுத்துட்டு சாப்பிட்டுட்டு உங்களுக்கு காட்டுறோம். நாங்கள் சுசியம் செய்து எடுத்துட்டோம். எப்படி இருக்குன்னு நல்லா சாஃப்டாக தான் இருக்குது. ஸோ உள்ளுக்கு சாஃப்ட், மேலுக்கு மாவும் ஓகே சாஃப்டாக இருக்குது. அதோடு இது துவையலும் எடுத்து வச்சிருக்கு. இருக்கண்டு சாப்பிட்டு பார்த்து சொல்லுறோம் உங்களுக்கு. க்ரீன் டீயோடு குடித்து சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி பக்கெட் போட்டிருக்கு. அஞ்சு நிமிஷம் தே ஊறட்டுக்கும். நாங்கள் க்ரீன் டீயையும் குடித்து சுசியத்தையும் சாப்பிட்டு பார்ப்போம். க்ரீன் டீக்கு சீனி போடல. ஸோ சுசியத்தை சாப்பிட்டு பார்ப்போம் எப்படின்னு. ஓகே, உள்ளுக்கு அதே இதுதான் பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்குது, உண்மையில சூப்பராக இருக்கும். அதே போல் இதுலேயும் ஒரு துண்டு எடுத்து பிச்சு சாப்பிட்டு பார்க்கலாம். நல்லா இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.